பஞ்சமி திதியும் நமது திருக்கோயிலில் மாலை நேரத்தில் 5 மணி அளவில் யாகசாலை பூஜைகள் துவங்கி அம்பாளுக்கு நித்தியப்படியான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெறும். அதே போன்று இன்றைய தினம் பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேங்காய் தீபம், இந்த பூசணிக்காய் தீபம் ஏற்றும் தாய்மார்கள் அம்பாளுக்கு அபிஷேகம் முடிஞ்ச பிறகு தீபம் ஏற்றுமாறு. ஒவ்வொரு பஞ்சமியும் ஒவ்வொரு விசேஷம். அதே போல் இந்த பஞ்சமியில் ஒரு விசேஷம் என்னன்னா, நேற்று நள்ளிரவு பஞ்சமி திதி ஆரம்பித்து இன்றைய தினம் 9:40 வரைக்கும் திதி இருக்கிறது. 9:40 வரைக்கும் திதி இருக்கிறது. அதனால் பொறுமை காத்து அம்பாள் அபிஷேகங்கள்லாம் முழுமையா பார்த்து தீபாரணை பார்த்த பிறகு வாழை இலையை விரித்து பச்சரிசி மனசார ஒரு தேங்காய் எடுத்து மனசார உடைத்து அதில் இழுப்ப எண்ணெய் விட்டு திரியிட்டு தீபம் போட்டு புஷ்பம் ஜோடி மனதார பிரார்த்தித்தோம். ஆனால் அந்த காரியம் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் 100% வெற்றி பெறும். அன்பு சார்ந்த தாய்மார்களை அமைதி காக்கவும். 100% வெற்றி பெறும். வாராகி என்றால் மறு ரூபம் வெற்றியின் இலக்கு என்பார். வாராகியினுடைய அடுத்த ரூபமே வெற்றியின் இலக்கு தான் வாராகி. அப்படி கொண்ட தெய்வத்திற்கு ஒவ்வொரு பஞ்சமியும் ஒவ்வொரு விசேஷம். அதிலும் இது மகா வாராகி, மிகப்பெரிய வாராகி என்ற அர்த்தம். மிகப்பெரிய வாராகி, சாதனை காலங்களும் சாதனை ரூபங்களும் ஜெயித்து கொடுக்கிறப்ப அந்த வாராகி. அதற்கு என்ன ஒரு பொருட்டு அப்படின்னா, அந்த தீபம் ஏத்துறது சூரிய அஸ்தமனம். அதனால தான் இந்த கோவில்ல யாகசாலை பூஜை முதற்கொண்டு சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகாக ஆரம்பிக்கப்படுகின்றது. அம்பாளுக்கு ஒரு பெரிய உச்சிதம் என்னன்னா, சூரிய உதயத்திறப்ப வாராகி பூஜை கிடையாது. சூரியன் உதிச்சிருக்கிறச்ச வாராகி பூஜை பண்ணக்கூடாது. ஒண்ணு சூரிய அஸ்தமனமாகி இருந்தால் தீபமேற்றி வழிபடுவது. வாராகி அனைத்து விதமான சக்திகளையும் பெற்று இன்புற்று வாழ ஆசீர்வதிப்பார். ஏன் சாமி பகல்ல ஏற்றப்படாதா? எங்களுடைய சூழ்நிலை பகல்ல ஏற்றப்படாதான்னா, பகல்ல ஏற்றுறது ஒரு டைம் பாஸ் மாதிரி. ஒரு டைம் பாஸ்க்கு கோவிலுக்கு போகிறோம், தீபம் போடுறோம், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். எல்லா கோவில் மாதிரி வாராகி கோவில் கிடையாது. வாராகினாவே எந்த காரியம் நடக்காதுன்னு நினைச்சு உட்கார்ந்துருக்கோம், அந்த காரியத்தை வெற்றி நிச்சயமாக நடத்தி கொடுக்க வல்லமை கொண்டவள் தாய் வாராகி. அதுல நம்ம செய்ய வேண்டியது ஒன்றுதான், பொழுது அடைஞ்சாலும் பரவாயில்ல, அம்பாளுக்கு அபிஷேகம் பார்த்துட்டு மனசார தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். அப்படி பண்ணோம் வேணால் 7 பஞ்சமி ஆகிறது, 2 பஞ்சமியில் நமது காரியம் வெற்றியாகும்.
அது ஒரு பெரிய பெரிய விஷயங்கள்ல இருக்கிறது வாராகி பூஜையில. அதை கடைபிடிச்சோம்னாவே போதும், ஜெயிச்சிடலாம். நம்ம வந்திருக்க எல்லாருமே ஒவ்வொரு கோரிக்கை இருக்கும். பிறந்ததுல இருந்து கடைசி காலம் வரைக்கும் ஆசை இல்லாதவன் மனிதன் அல்ல. ஆசை இல்லாம மட்டும் ஒரு மனுஷன் இருக்கவே முடியாது. ஏதாச்சும் ஒரு காரணத்தை, ஒரு பொருள் மேலேயோ, ஒரு பதவி மேலேயோ, ஒரு நிலத்து மேலேயோ, ஒரு வீட்டு மேலேயோ, ஒரு ஏதோ ஒரு ஆசையில ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை நிறைவேறுறதுக்காண்டி நம்ம ஒவ்வொரு ஸ்தலத்தையும் போய் நாடுவோம். தாயே பராசக்தி, நான் நினைச்ச காரியத்தை எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு வேண்டுதல் பண்றோம். அந்த வேண்டுதல் முக்கியத்துவம் என்ன என்று கேட்டா, எந்த கோவில்ல எந்த மாதிரி பூஜைகள் செய்தால் அந்த பலனை பெறலாம், அது நல்லா தெரிஞ்சுக்கிறோம். எந்த கோவில்ல எந்த மாதிரி பூஜைகள் பண்ண, எல்லாரும் சாமி நீங்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க, பக்கத்துல இருக்கோம் சொல்லுவாங்க, நீங்க அந்த கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க நல்லா இருக்கும். அந்த கோவிலுடைய நடைமுறை என்ன, அந்த கோவிலுடைய சுவாமியோட சக்தி என்ன, அந்த சக்தியின் விசேஷங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சு பூஜை பண்ணோம்னா அம்பாளை நம்ம கைவிட மாட்டோம். அவன் நம்மளை எப்பவுமே கைவிட மாட்டான், நம்ம எப்பவுமே அவளை கைவிட மாட்டோம். அத அவளுக்கு அந்த அஸ்தமனம் எதுக்காண்டி அழுத்தமா சொல்றோம் அப்படின்னா, அவளுக்கு சூரிய உதயம் பிடிக்காது. அவள் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தாளாம், இந்த லோகத்துல தர்மத்தை காக்கிறதுக்கும் சத்தியத்தை நிலைநாட்டுறதுக்கும் பிறந்தது வாராகி. சூரியன் உதயத்தில் இருக்கும் பொழுது, சூரியத்தின் உதயத்தில் இருக்கும்போது என்னுடைய ஆதிக்கமெல்லாம் சூரியனை நோக்கி தவம் செஞ்சு கொண்டிருக்கோம். சூரியனை நோக்கி அம்பாள் தவம் செய்வாளாம். அவ தவம் செய்யற நேரம் நம்ம போய் இடைஞ்சலா, தாய் பராசக்தி எனக்கு எதை செய்ய அதை செய்யன்னு கேட்டா அவளே தவத்துல இருப்பா. அந்த தவம் எப்ப களையும்னா அவர் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா அவளுடைய தவம். அப்ப எவ்வளவு நேரம் காத்திருக்கா? அந்த சூரியன் உதயம் ஆரம்பிச்சு விடியங்காலம் 5 மணி, ஒரு நாளைக்கு 5 மணி, ஒரு நாளைக்கு 6:20, 5:40, 4:45, இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூரிய உதயம் உண்டு. அந்த சூரிய உதயப்ப அம்பாள் கண்ணை அப்படி சிமிட்டி மூடி தியானத்துல உட்காந்துருவாளாம். உட்காந்து கரெக்டா சூரிய அஸ்தமனம் வரைக்கும் அவ தவ இருப்பாளாம். எதற்காண்டி? லோகக்ஷேமத்துக்காண்டி, அவளுக்காண்டி கிடையாது, லோகக்ஷேமத்துக்காண்டி. வந்திருக்க மக்களும் வந்திருக்க அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கி சந்தோஷங்களாக வாழ்வளிக்க அம்பாள் அனுகிரகம் பண்றதுக்காண்டி அவ தவ இருப்பாளாம். அவ என்ன பண்றா? எனர்ஜி ஏத்திக்கிறான். அந்த நேரம் பூரா அவளுக்கு பவரை உள்வாங்கி அந்த தியானத்திலே இருப்பாள் அம்பாள். அந்த தியானம் எப்ப களையுதோ அந்த களைஞ்ச நேரத்துல இருந்து அம்பாளுடைய சக்திகள் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால்தான் புக்கில் யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை 8 மணிக்கு மேல பண்ணுங்க, வாராகி பூஜையை 8 மணிக்கு மேல வீட்டை விளக்கு போடுறவங்க சாமி கும்பிடுறவங்க எல்லாம் 8 மணிக்கு மேல கும்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு.
அதுபோல விளக்கு அவசரமா ஏத்துறதுல விஷயம் இல்லை. ஏத்துறது எதுக்காண்டி ஏத்துறோம்? நம்மளுடைய நன்மைக்காக. எவ்வளவோ தூரத்துல இருந்து எந்தெந்த ஊர்லயே இருந்து நம்ம வர்றோம். வந்து எதுக்காண்டி பொழுது அடைஞ்சு ஏத்த சொல்றோம்ன்றத விளக்கத்தையும் சொல்லியாச்சு. அந்த விளக்கம் எதுக்காண்டினா, நீங்க வந்திருக்க காரியங்கள் 100% வெற்றி பெற, அதற்கு எங்களால் முடிஞ்ச தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். எல்லாரும் யூடியூப்பை பார்த்தோம், வாராகிய தரிசனம் பண்ண சொன்னாங்க, அவளை தரிசனம் பண்ணா போதும், அவ எல்லா செல்வத்தையும் கொடுப்பான்னு சொன்னாங்க. ரைட்டு, அவ எல்லா செல்வத்தையும் கண்டிப்பாக நல்குவாள். அவளுக்கு ஒரு சூழ்நிலை, தவத்தில் இருக்கிறச்ச விளக்கு போடுறது பிரயோஜனப்படாது. அதனால சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறம் போடுங்க. எல்லா காரியம் இந்த சன்னிதானத்துல வாசல்ல வந்து சாமி இந்த காரியம் நான் வெற்றி பெற்றேன், இந்த காரியம் எனக்கு சக்சஸ் ஆயிடுச்சு, எனக்கு நான் இதை நினைச்சு வந்தேன், இதை என்னை முடிச்சு கொடுத்தா அப்படின்ற மாதிரி பலவிதமான வெற்றிகள் காரியங்கள் இந்த காக்கப்பட நம்ம கோவில்ல கேட்கிறோம். அதுக்கப்புறம் என்ன, அவங்களுடைய பக்தியும் அவங்களுடைய சிரத்தையும் அவங்க எடுத்துக்கிட்ட சூரிய அஸ்தமனத்துக்கு எடுத்த பூஜை. அதனாலதான் இந்த கோவில்ல வந்து சரியாக 6:40 மணிக்கு பூர்ணாதி ஆயிடும், அபிஷேகம் ஸ்டார்ட் ஆயிடும் 6:40க்கெல்லாம். 7 மணிக்கு தீபாராதனை. அந்த 7 மணி தீபாராதனை முடிஞ்ச உடனே நீங்க என்ன பண்ணலாம், தீபம் ஏத்திக்கலாம். ஏத்தி அப்பதான் மனசார பிரார்த்தனை பண்ண முடியும். மனசார பிரார்த்தனை பண்ண முடியும். அவள்கிட்ட உருகி கேட்டோம்னா இல்லைன்ற வாக்கு அவள்கிட்ட இருக்காது. எதையுமே சாதிச்சு கொடுக்கிற தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வத்திற்கு நம்மளால் முடிஞ்ச அளவு இந்த பூஜையை கரெக்டாக செய்து கொண்டாந்தோம்னா நல்லா இருக்கும். அதை மட்டும் செய்யுங்க. அதே போல் இன்னும் சில காலங்களுக்குள், அதாவது இன்னும் குறுகிய நாளுக்குள் முன்னாடி அன்னதான மண்டபம் திருக்கோவில் ஏற்பாடாகுது. அன்னதான மண்டபத்திற்கு தங்களால் இயன்ற நன்கொடைகள் பொருள் உதவிகள் செய்து இந்த திருக்கோவில் வளர்ச்சிக்கு உதவும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வளர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த வாராகி திருக்கோவில் விரைவில் நித்திய அன்னதானமும், டெய்லி வர்ற மக்கள் பசியாறி சாப்பிட்டு போற மாதிரி அன்னதான கூடமும், நிழலுக்கு அந்த பக்கத்துல நிழல் முடிஞ்ச அளவுல ஒரு அன்பர் வந்து அப்படியே பைப்பு போட்டு செடி வச்சு கொடுத்து சாமி மரத்தை உண்டாக்குங்கன்னு சொல்லி பராமரிப்பு பண்ணுங்கன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டு போயிருக்கார். தண்ணி பைப்பெல்லாம் போட்டு கொடுத்து, ஏன்னா நிழலுக்கு இல்லை. அதனால திருக்கோயில் முன்னாடி பெரிய ஒரு தகரப்பந்தல், தகர செட்டு, பெர்மனன்ட் தகர செட்டு கோவிலில் போட போறாங்க. உதவி செய்யக்கூடிய அன்பர்கள் திருக்கோவில் வந்து தங்கள் அலுவலகத்தில் ரசீது பெற்று உதவி செய்யுமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி திதியிலும் இந்த மாதிரி யாகங்கள் நடைபெறும். இந்த யாகங்கள் திருக்கோவில் சார்பாகவும் நடைபெறும். அதன் பொருட்டு உபயதாரர்கள் சார்பாகவும் நடக்கப்படும்.
உபயதாரர் சார்பாக நடக்கும்போது யார் பிரியப்படுறீங்களோ முன்பதிவு மட்டும் செய்து, அதாவது திருக்கோவிலில் வந்து இந்த பஞ்சமியில நாங்கள் பூஜை எழுதுகிற சாமி அப்படின்னு சொல்றவங்க முன்பதிவு செய்து இந்த பூஜையை மேற்கொள்ளலாம். இந்த கோவிலில் பரிவட்ட மரியாதையுடன் உபயதாரருக்கு பூஜைகள் நடைபெறும். பூஜை நிறைவில் உபயதார் மரியாதை வந்து பரிவட்டத்தோடு மரியாதை செய்யப்படும். அது எப்பவும் உள்ள கோவில் வழக்கம். அதே போன்று ஒவ்வொரு பஞ்சமி திதியும் வந்து தங்களால் இயன்ற திருப்பணிக்கு உதவி செய்யுமாறு மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பஞ்சமி திதியிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் அம்பாளுக்கு வந்து 11 மஞ்சள் ஊற வச்சு அதை நம் கைப்பட அரைச்சு சாப்பிட்றோம்னாவே அது மிகப்பெரிய பலன். அரைக்க அரைக்க கர்மா குறையுமா. எல்லா மனுஷனும் கர்மாவோட தான் இருப்போம். ஒவ்வொரு கர்மா நம்ம கூட இருக்கும். கர்மாக்கள்லாம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து வர்றது. அதெல்லாம் தீர்க்கிறதுக்கு மஞ்சள் அரைச்சு சாத்தினாவே சரியாயிடும். மஞ்சள் அரைச்சு அம்பாளுக்கு சாத்தினாவே மிகப்பெரிய விசேஷம். ஒரு விளக்கு போறோம்னா அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் மஞ்சளை வாங்கி தட்டி அரைச்சு விளக்கு பக்கத்திலேயே வச்சு விளக்கு ஏற்றி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் கொண்டாந்து சாத்தணும். அதனால அந்த மஞ்சள் அரைச்சு கொண்டு வந்து சாத்தி அம்பாளுடைய அருளாசைக்கு இணங்க அம்பாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று என்றும் நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையும் பிறந்த பலன் பிறவி பலன் என்று சொல்லக்கூடிய பலன்களை அனுபவிக்கவே இந்த வாராகியான பூஜையானது உங்களுக்கு மிக தர்மமாக இருக்கும். அதனை பொருட்டு வாராகி அம்பாள் என்னைக்குமே உங்களுக்கு நல்ல அனுகிரகம் பண்ணிடுவா. பொழுதடைஞ்சாலும் பரவாயில்ல, இந்த கோவில்ல இப்படி நடக்குது ஏன் அப்படின்னா ஒவ்வொரு காரியம் நம்ம ஜெயிக்கணும். நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இது மட்டும் இல்லை, கோவில் வந்து உட்கார்றது மட்டும் இல்லை, ஒரு 15 நாளைக்கு ஒரு ட்ரிப் வந்து நம்ம இங்கே உட்கார்றோம். உட்கார்ந்து வேண்டுதல் பண்ணது 15 நாளைக்கு நம்ம பவரை ஏற்றிக்கிறோம். நம்மளுக்கு தேவையான பொருளாதாரங்கள் வேணும், தேவையான செல்வங்கள் வேணுன்றதுக்காண்டியே நம்ம என்ன பண்றோம், தெய்வத்தை நாடி வருகின்றோம். அந்த தெய்வத்திற்குன்னு உகந்த நேரத்துல பூஜை செஞ்சோம்னா நல்லா இருக்கும். அதே போல வீட்டில் காலம்பறையில ஏற்றுவாங்க விளக்கு. ஒவ்வொரு வீட்டில், எல்லார் வீட்லயும் இருக்கான்னு தெரியாது, ஒவ்வொரு வீட்டில் பிரம்ம முகூர்த்தத்திலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் உண்டு. ஒவ்வொரு வீட்டில் அந்தி சாஞ்சு 6 மணிக்கு விளக்கேற்றுற வழக்கம் உண்டு. அதெல்லாம் தொடர்ச்சியா செய்து வந்தோம்னா வீட்டில் முதல் பீடை ஒட்டாது. கோவில்ல இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை வந்து பீடை ஒட்டாது. வீட்டுக்குன்னு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள போகும்போது ஏதாச்சும் ஒரு பீடை நம்மளை ஒட்டி தான் நம்மளை வந்து கஷ்ட காலங்களும் சிரமம். அதனால வீட்டில் வந்து காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ அவளை நினைச்சு ஒரு 10 நிமிஷம் தியானம், மனசு ஒருநிலைப்படும். மனம் ஒருநிலைப்பட்டால் ஞாபக சக்திகள் கூட வரும். இந்த வேலையை இப்படி செஞ்சா அதுக்கு சரியாகும், இந்த வேலையை இந்த இதுக்கு செஞ்சா சரியாகும்ன்ற ஒரு எண்ணங்கள் பிறக்கும். அதற்குத்தான் இந்து தர்மத்தில் சொல்லிக் கொடுத்தது, ஆன்மீக பூஜைகள் செய்து பலனடைவீங்க. எந்த ஒரு மதத்திலையும் இல்லாத ஒரு தர்மம் என்னன்னு கேட்டா, இந்து மதத்தெல்லாம் பூ இல்லாம பூஜை பண்ண முடியாது, ஊதுபத்தி இல்லாம பூஜை முடியாது, சூடம் இல்லாம பூஜை பண்ண முடியாது, இப்படி பொருட்கள் இல்லாம பூஜை செய்ய முடியாது. எதுக்காண்டி சொன்னா, அந்தந்த நேரத்தில் உனக்கு அந்த ஞாபகம் வரணும். இந்த பூஜைக்கு சூடம் வேணும், இந்த பூஜைக்கு பத்தி வேணும், இந்த வேலைக்கு பால் வேணும் அப்படின்ற ஞாபகம் வரணும். இதெல்லாம் சிந்தனை. ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தியாகம், ஒவ்வொரு பொருளும் ஒரு தியாகம். ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாவே ரெண்டு கல்கண்டு வாங்கி அந்த பாதத்தை வைக்கணும். எந்த ஒரு விளக்கேற்றினாலும் வீட்டில் நம்ம செய்யறோமா, விளக்கேற்றுவோம், சூடத்தை பற்ற வச்சு அப்படி ஒரு காமிச்சு சுவாமியை தொட்டு கும்பிட்டு, அதுவும் ஒவ்வொரு நாளும் சலீட் போட்டு போவோம் சாமியை பார்த்துட்டு அங்கே நின்றுக்கிட்டு நம்ம சாமி ஆபீசர் மாதிரி சலீட் போட்டு போவாங்க. அந்த மாதிரி சொல்லுவாங்க. தர்மத்தின் நிலை வந்து என்னன்னா மனதார பக்தி, மனதார சிந்தனை. ஒவ்வொருத்தர் சொல்லுவார் என்கிட்ட, சாமி சர்வ சதா காலம் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கேன், அம்பாள் என்னை பார்க்க மாட்டேங்கிறா. அம்பாள் பார்க்க மாட்டேங்கிறான்ல, நீ நடந்துக்கிற முறைகள் வந்து எப்படி இருக்கணும், அவளுக்கு ஏற்றது போல் இருக்கணும். ஏற்றது போல் இருந்தால் 100% வெற்றி கிடைக்கும். நம்மளே நம்மளுக்கு தெரியாம ஒவ்வொரு சில தவறுகள் செய்வோம் பூஜையில. ஒரு கோவில்ல வந்தோம்னா, எந்த கோவிலா இருக்கட்டும், வாராகி கோவில் தான் இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலும் கீழே ஒரு குப்பையை எடுத்து, குப்பை கிடந்துச்சுன்னா அதை எடுத்து டஸ்ட்பின் குப்பை டப்பாவில் போட்டோம்னா 100 தடவை கோவிலை சுற்றி வந்ததுக்கு சமம். யாராச்சும் நம்ம செய்யறோமா? 100 தடவை ஒரு கோவிலை சுற்றி வந்ததுக்கு சமம். அந்த கோவில் வாசல்ல தெளிச்சு கோலம் போட்டோம்னா சீக்கிரமா வீடு வாங்குவாங்க. எந்த கோவிலா இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமா வீடு வாங்குவாங்க. அவ உள்ள உட்காந்துருக்க என்ன நினைப்பாளாம், என் வீட்டு வாசலை நீ தெளிச்சு கோலம் போட்ட உனக்கு வீடு மனை உயர்த்தி தரேன்னு சொல்லி சொல்லுவாளாம். எந்த கோவில் வாசல் வந்து அந்த ஒவ்வொரு அடியார்கள் 63 நாயன்மார்கள் இருக்காங்க சைவத்துல, 63 நாயன்மார்கள் இருக்காங்க. அதே போல வைஷ்ணவத்துல பெருமாளை கும்பிட்றவங்க 12 ஆழ்வார்கள் இருக்காங்க. இவங்க பூராம எப்படி பெரிய அடியார்கள் ஆனாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு தொண்டன் மூலியமா. ஒருத்தர் உழவார பணி செஞ்சாரு, ஒருத்தர் சாமிக்கு விசிறி வெட்டி செஞ்சார். இப்படி சாமிக்கு தொண்டுழியம் பண்ணது பூராமே ஒவ்வொரு பலனை கொடுத்தது. அதனால சுவாமி என்ன பண்ணிட்டாரு, நீங்க வந்து தர்மத்தால என்னை வந்து வச்சு பூஜை பண்ணீங்க, நீங்க தர்மமாவே இருங்கன்னு சொல்லிட்டு மறையாத செல்வமும் மறையாத பேரும், எந்த தலைமுறை வந்தாலும் உங்க பேர் மறையாதுன்னு சொல்லி வாக்கு கொடுத்தாராம்.
அதனால தான் ஒவ்வொரு ஆன்மீகவாதிகளும் பூரா இன்னும் பேர் மறையாமல் இருக்கிறது காரணம் அவங்க செய்த தொண்டு. அந்த தொண்டு நம்ம என்ன, நம்ம வந்து அவ்வளோ பெருசு ஆள் இல்லை கிடையாது. சித்தர் அளவில் ஆள் இருக்குன்னா நம்ம ஆள் கிடையாது. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ரோட்டில் போகும்போது ஒரு குப்பை கிடந்துச்சுன்னா யாரும் சாப்பிட்டு எச்சி இலையா இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து குப்பை டப்பால போட்டோம்னா அதுக்கு பலன் வந்து ஒரு கோவிலை 100 முறை வலம் வந்ததுக்கு சமம். 100 முறை வலம் வந்த சமம். அப்போ என்ன சொல்றான், நீ ஒரு குப்பை எடுத்து போடுறதுக்கு 100 முறை வலம் வந்தா என்ன, ஒரு தடவை வலம் வந்தாலே உனக்கு ஒரு பலன் இருக்கு.
ஓம் புவः ஸ்வாஹா, ஓம் புவः ஸ்வாஹா, ஓம் புவர்புவः ஸ்வாஹா. பிரஜாபதயே இதம் நமः. பஞ்சபத்ரம் சர்வேந்திராய ராஜபத்ரம் பிராணாயாம அபிதீம் நமஸ்கிருத்வா அனபதீம் நமஸ்கிருத்வா சம்ஸ்கிருதீம் நமஸ்கிருத்வா ஏகபதிதாம் வாராகி கற்பூர ஜோதிஹி. ஓம் வைஸ்வானராய வித்மகே ருத்ராய தீமகி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். பலி பலிமாராஜா. பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, தட்சிணே விஷ்ணவே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே அனந்தாய ஸ்வாஹா, பூர்வமேகலாய இந்திராதித்ய ஸ்வாஹா, அதோமேகலாய வஜ்ராதித்ய ஸ்வாஹா. அர்க்யம் தத்வா சம்போஜனம் குர்யாத். அஸ்தே வாசபுத புஷ்ப அக்ஷதாம் கிருஹ்ணா. ஓம் யஜ்ஞே யஜ்ஞ யஜந்த தேவாः பிரதமாந்தியாதந்தே தேவநாதமதிமானஸ்யதந்தே தத்ர பூர்வே ராத்யாः வாராகமுகாயை நமः. கந்தாதிகந்தம் சம்போதயாமி. வாராகமுகாயை நமः. தூபமாக்ராபயாமி. தீபம் தர்சயாமி. மகாநிவேத்யம் நிவேதயாமி. ஓம் கற்பூர யோகம் மே
Thank
வந்தம் வா ததமதுல லிங்க பிரபகதே யமலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகியம்பிகாயை நமः. கற்பூர நீராஞ்சன பிரஹ்மாம் தாரயாமி. ஆகமன்யம் சமர்ப்பயாமி. சக்கரகாமராதி சமஸ்த உபசாராண சமர்ப்பயாமி. தேவதேவ ஜெகன்மாதா ஜெகதானந்தகாரணி யதாசக்தி அபிஷேக விதானகம் தாவத் சம்பிரதிபாவேன கும்பேஸ்மின் சந்நிதிம் குரு. சாமித்யம் அபிஷேக காலஹ.